குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Lakshmi Ceramics, நம்ம ஷாப், அனைத்திலும் top.
Celebrate your Deepavali holidays with Grand Royal Tours.
தீபாவளிக்காக வந்து விலை ஏறுறது கிடையாது. நான் தான் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய பண்டிகைக்கோ நமக்கோ இதுக்கு இதை பேஸ் பண்ணி தான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விலை ஏறுது அப்படின்றது கிடையாது. இப்போ 20,000 தான் வச்சுருக்கோம், 20,000 கோல்டில் போய் என்னத்தை வாங்குறது, 1.5 கிராம் கூட வரமாட்டேங்குது அப்படின்றவங்க ஒரு 100 கிராம் சில்வர் இங்கே வாங்கி வச்சுக்கலாம். அதனால் ரெண்டுமே ஆப்ஷன் இருக்குது, ரெண்டுத்துக்குமே நல்ல எதிர்காலம் இருக்குது.
நான் கூட இன்னைக்கு காலையில தான் பார்த்தேன். இந்த இயர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 1,00,000 ரூபாய் வரப்போகுது.
7,150 ரூபா ஒரு கிராம், இன்றைக்கி 12,200 ரூபா ஒரு கிராம் அப்படின்றப்போ 70% உயர்ந்திருக்கு.
ம். 200 ரூபாய். எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் கோல்டு ரேட் குறையவே குறையாது, இவர் தான் முக்கிய காரணம்னு சொல்கிறாங்களே.
உண்மை. நானுமே உங்கள்கிட்ட லாஸ்ட் டைம் நம்ம சொல்லியிருக்கேன். ஏன்னா அவருடைய அறிவிப்பு, அவர் எப்படியாவது தன்னுடைய நாட்டை வந்து பொருளாதாரத்தில் முன்னுக்கு கொண்டு வரணும், நிலைநிறுத்தணும், கீழே போகக்கூடாதுன்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. அதுக்காக பல்வேறு முட்டாள்தனமான முடிவுகள் எடுத்துகிட்டு இருக்காரு. அதில் மிகப்பெரிய மாற்றங்கள் இன்றைக்கி வந்து 12,200 ரூபா ஒரு கிராம் இருக்குது அப்படின்னா ஒரு 50 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா அப்படி முன்ன பின்ன இருந்துச்சுன்னா மாற்றம் வராது. அடுத்த ஒரு திருப்பி ஒரு 50 ரூபா 100 ரூபா ஏறுது இல்லை இறங்குது அப்படின்னா அந்த செகண்ட் ரேட் வந்துடும்.
இந்த நகை சீட்டு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும் சார்?
அதுதான் இன்றைக்கி ரொம்ப பெனிஃபிட்டு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அதையே கூட எல்லா நகைக்கடையிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா நகைக்கடைக்காரங்களுக்கு அது பெரிய லாஸு.
வந்துருமா சார்?
அந்த ஆமாம், அந்த சீட்டில் வந்து பெரிய பெனிஃபிட் கிடையாது முதல்ல மாதிரிலாம்.
ஓ, அப்படியா சார்? ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தீபாவளினாலே பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே கோல்டு வாங்குவாங்க சார். காலங்காலமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பெண்கள்லாம் பார்க்குறாங்க, 1,00,000 ரூபாய் இருக்குது, எப்படி வாங்குறதுன்னு யோசிக்கிறாங்க இல்லையா சார்?
இல்லை, அது உண்மைதான். அதை வந்து நான் பொய் சொல்ல விரும்பலை. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் மலைப்பாக இருக்குது, யோசிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே சில பேர் துணிச்சலாக எடுக்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில். அதில் பணம் இருக்கிறவங்க நிச்சயமாக கையில் இருக்கிற பணத்தை செலவு பண்ணாமல் சேமிக்கிறாங்க. பணம் இல்லாதவங்க கூட தன்னுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கி வைக்கிறாங்க. அந்த ஒரு அவேர்னஸ் இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் ஜென்ரலாக இப்போ ரேட்டு கொஞ்சம் இந்த விலை ஏற்றம் இல்லாமல் கொஞ்சம் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ரேட்டு கம்மியாகும், அப்போ வாங்கிக்கலாம்னு சில பேர்லாம் சொல்கிறாங்களே சார், கம்மியாக வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் அப்படி கிடையாதுங்க. அது 100% கிடையவே கிடையாது. தீபாவளி கம்மி, தீபாவளிக்காக வந்து விலை ஏறுறது கிடையாது. நான் தான் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய பண்டிகைக்கோ நமக்கோ இதுக்கு இதை பேஸ் பண்ணி தான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விலை ஏறுது அப்படின்றது கிடையாது. இன்றைக்கி முழுக்க முழுக்க அமெரிக்கா, இங்கிலாண்டு இந்த மாதிரி இவங்க நாடுகளை சார்ந்தே இருக்குது. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் போய்கிட்டுருக்கு. அப்படி போயிட்டுருக்கும் பட்சத்தில் இன்னும் கோல்டு விலை ஏற தான் செய்யும். அதனால் தீபாவளிக்கு அப்புறம் வாங்கலாம். கடலில் எப்போ நீர் வத்துறது, எப்போ மீன் பிடிக்கிறது, அது மாதிரி தான் கதை.
நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போலாம் நம்ம சாமானிய மக்கள்லாம் வந்து தீபாவளிக்கு ஒரு போனஸ் வரும், நம்ம கோல்டு வாங்கலாம்னு நினச்சி அதை ஒரு சேவிங்ஸாக பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சில்வர் தான் வாங்க முடியுமான்ற மாதிரி சொல்கிறாங்களே.
இல்லை, அதுக்குமே ஆப்ஷன் இருக்குது. சில்வர் இப்போ நம்ம பணத்துக்கு தகுந்த மாதிரி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி நம்மளால் கோல்டில் முடியலை அப்படின்னா சில்வரில் இப்போ 20,000 தான் வச்சுருக்கோம், 20,000 கோல்டில் போய் என்னத்தை வாங்குறது, 1.5 கிராம் கூட வரமாட்டேங்குது அப்படின்றவங்க ஒரு 100 கிராம் சில்வரை இங்கே வாங்கி வச்சுக்கலாம். அதனால் ரெண்டுமே ஆப்ஷன் இருக்குது, ரெண்டுத்துக்குமே நல்ல எதிர்காலம் இருக்குது. அந்த எதிர்காலம்னு சொல்லப்போனால் இப்போ வரைக்குமே தங்கத்தில் 9.5 மாதத்தில் மட்டுமே 70% தங்கத்தில் கிடச்சிருக்கு.
ஆமாம் சார், நான் கூட இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன். இந்த இயர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 1,00,000 ரூபாய் வரப்போகுது.
7,150 ரூபா ஒரு கிராம்.
ம்.
இன்றைக்கி 12,200 ரூபா ஒரு கிராம்.
200 ரூபாய்.
அப்படின்றப்போ 70% உயர்ந்திருக்கு. சில்வரில் பார்த்திங்கன்னா 110% உயர்ந்திருக்கு வெள்ளியை பொறுத்த வரைக்கும். அப்போ ரெண்டுமே நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கோல்டில் பண்ணலாம், இல்லை சில்வரில் பண்ணலாம்.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் இந்த எக்கனாமிஸ்ட்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் சில்வரோ கோல்டோ வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி ஷாப்பில் வாங்குறதை விட ETFல வாங்கினா உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணலாம், அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்களே சார். ETFனா என்ன சார்?
ஆமாம் சார், ETFனா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபார்மேட் சார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆன்லைனில் நீங்கள் வாங்கி உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறது. தங்கமும் வெள்ளியெலாம் என்னென்னா, இப்போ தங்கம் பொறுத்த வரைக்கும் இந்த எதுக்காக முதலீடு மட்டும்தான் பண்ண போகிறேன்னா அது மாதிரி பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
அந்த மாதிரி பண்ணலாம்.
இல்லை நான் வந்து முதலீடாகவும் இருக்கணும், என்னுடைய அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கணும், எனக்கு கான்ஃபிடென்ட் வேணும், எனக்கு பார்க்குறப்ப சொசைட்டியில் ஒரு கோல்டு போடுறப்போ ஒரு மரியாதைன்னு ஒன்று வரும், அதெல்லாம் இருக்கணும், நான் பந்தாவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆர்னமெண்ட் நகை தான். முதலீடு மட்டும்தான் எனக்கு எய்ம், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னா ETF.
ETF தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ETF பற்றிலாம் நிறைய மக்களுக்கு தெரியல இல்லையா?
தெரியாது. சாமானியரை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லைங்க. படித்தவன் இன்றைக்கி ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறான், ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணுறான், அவங்க வேணால் பண்ணுவாங்க. சாமானியர்களுக்கு 10,000 20,000 கையில் வச்சுன்னா உடனே செலவு பண்ணக்கூடாது. இப்போ பேங்க்கில் கூட டெபாசிட் பண்ண தெரியாது, அவன் நேராக போய் கடையில் வந்து வாங்குவான் தங்கத்தை. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
இந்த நகை சீட்டு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும் சார்?
அதுதான் இன்றைக்கி ரொம்ப பெனிஃபிட்டு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அதையே கூட எல்லா நகைக்கடையிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா நகைக்கடைக்காரங்களுக்கு அது பெரிய லாஸு.
வந்துருமா சார்?
அந்த ஆமாம், அந்த சீட்டில் வந்து பெரிய பெனிஃபிட் கிடையாது முதல்ல மாதிரிலாம்.
ஓ, அப்படியா சார்? அது ஆ.
ஏன்னா இன்றைக்கி நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்கா, ஏற ஏற அடுத்தது மெச்சூரிட்டி வர்றப்போ இவங்க கையை விட்டு கொடுக்குற மாதிரி தான் ஆகிடுது.
அதனால் அந்த சீட்டு கூட வித்ட்ரா பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் கஸ்டமர் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா நகை சீட்டு, நகை சேமிப்பு திட்டம் அருமையான ஒரு திட்டம்.
கண்டிப்பாக சார். ஏன்னா அதில் வந்ததா மட்டும்தான் செய்கூலி சேதாரம்லாம் நமக்கு இல்லை இல்லை. இப்போ கோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சார், காலையில் ஒரு ரேட் இருக்குது, மத்தியானம் ஒரு ரேட் இருக்குது. இது எதனால சார் இது?
இல்லை, மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் டெய்லியும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் மிகப்பெரிய மாற்றங்கள் இன்றைக்கி வந்து 12,200 ஒரு கிராம் இருக்குது அப்படின்னா ஒரு 50 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா அப்படி முன்ன பின்ன இருந்துச்சுன்னா மாற்றம் வராது. அடுத்த ஒரு திருப்பி ஒரு 50 ரூபா 100 ரூபா ஏறுது இல்லை இறங்குது அப்படின்னா அந்த செகண்ட் ரேட் வந்துடும். அதனால தான் டெய்லியும் ரேட்டு செகண்ட் ரேட்டு வருது.
எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் கோல்டு ரேட் குறையவே குறையாது, இவர் தான் முக்கிய காரணம்னு சொல்கிறாங்களே சார்.
உண்மை. நானுமே உங்கள்கிட்ட லாஸ்ட் டைம் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவருடைய அறிவிப்பு, அவர் எப்படியாவது தன்னுடைய நாட்டை வந்து பொருளாதாரத்தில் முன்னுக்கு கொண்டு வரணும், நிலைநிறுத்தணும், கீழே போகக்கூடாதுன்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. அதுக்காக பல்வேறு முட்டாள்தனமான முடிவுகள் எடுத்துகிட்டு இருக்காரு. இறக்குமதி வரி போடுறது, இந்த H1B விசாக்கு பார்த்தீங்கன்னா 88 லட்ச ரூபா நீ கொடுத்துட்டு தான் என் நாட்டுக்கு வரணுன்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் அந்த இன்ஃப்ளேஷன், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண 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 அது எல்லாமே கோல்டு பக்கம் திரும்புது. இந்த ஆள் எடுக்கிற முட்டாள்தனமான முடிவுனால தங்கத்தினுடைய விலை அதனால தான் ஏறுது. அதனால் இப்போ இன்னமும் கூட பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் கடபாரையை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் மாதிரி எப்படி சாப்பிடுவாங்களோ அது மாதிரி ஏதாவது ஒன்று இது எல்லாமே மீது தங்கத்தின் மீது தான் அதனுடைய தாக்கம் இருக்கும்.
இப்போ நம்ம 24 கேரட்லேருந்து 22க்கு வந்தோம், அப்புறம் 18க்கு வந்தோம். இதுக்கப்புறம் 9 கேரட் கோல்டை மக்கள் தேடி போக வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை, 9 கேரட்டுக்கு வந்து அந்த லெவலுக்கு ரொம்ப பெரிய மவுஸ் இருக்குன்றது தெரியாது, சொல்ல முடியாது. மக்களை பொறுத்து அவங்களுடைய மைண்ட் செட்டு தான். எனக்கு ரோஸ் கோல்டு மாதிரி இருக்கணும்னா ரைட் வேணுன்றவங்க ரோஸ் கோல்டு போவாங்க, அதுதான் 9 கேரட்டு. இல்லை எல்லோ கோல்டு, எல்லோ கலரில் வேணுன்றவங்களுக்கு இது 916.
இப்போ மற்ற நாடுகள்லாம் வந்து ரேட் எப்படி இருக்கும் சார்? இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் 1 லட்ச ரூபா வரப்போகுது. மற்ற நாடுகள்லாம் கோல்டு ரேட் எவ்வளோ இருக்கும்?
அதுவும் அதே தான்.
அதே ரேட்.
இப்போ வந்து எப்படின்னா கோல்டு ரேட்டு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அவங்கவுங்க நாட்டு மதிப்பீடு பணம் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அங்கே கால்குலேட் ஆகும்.
ஓகே.
இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 31 கிராம் தங்கம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது 31.1 கிராம் தங்கம் இன்றைக்கி $4,275, $4,300 அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா வேர்ல்டு ஃபுல்லாகவே அதுதான். இப்போ நம்ம டாலருக்கு 88 ரூபா அப்படின்றப்போ 4300 இன்ட்டு 88 ரூபா பெருக்கல் போட்டு நாம் இதை விற்போம்.
ஆமாம்.
அவன் வந்து சிங்கப்பூர் டாலருக்கு கணக்கு பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. சிங்கப்பூர்னால் சிங்கப்பூருக்கும் அதுக்கும் கணக்கு வச்சிங்கன்னா அவன் அதை கால்குலேட் பண்ணுவான். அந்த கணக்கு வச்சுட்டு அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவன் சிங்கப்பூர் டாலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கிலாந்து பவுண்ட் எடுத்துக்கோங்களேன், இன்றைக்கி 88 ரூபானா அதுவும் ஒரு 100 ரூபா கிட்ட வந்துருச்சு.
ஆமாம்.
அவன் நாடுக்கு பவுண்டில் கணக்கு போடுவான்.
ஓகே.
இதுக்கு இதை இது பண்ணி டாலராக பெருக்கிட்டு போட்டுருவான். இந்த மாதிரி தான் ஒரு விஷயங்கள் வருமே தவிர, அப்போது இந்திய ரூபாயுடைய மதிப்பும் உயரணும்.
ம்.
நாம் வந்து ஒரு டாலர் வாங்கணும்னா இன்றைக்கி 88 ரூபா தரோம்.
ம்.
நம்ம ரூபா ஸ்ட்ராங் ஆச்சுன்னு வைங்களேன், நாளைக்கு 50 ரூபா கொடுத்து நம்ம டாலர் வாங்கிடலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அப்போ ரேட்டானது குறையும், நம்ம தங்கத்தினுடைய விலை குறையும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. பட் அது குறையிறதுக்கெல்லாம் நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் இன்னிலேருந்தாச்சும் சேவிங்ஸ் பண்ணுங்க, இதுக்கப்புறம் விட்டுறாதீங்க, இல்லை கோல்டு ரேட்டு 1 லட்ச ரூபாய்க்குன்னு வாங்காமல் விட்டுறாதீங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
100% சொல்கிறேன், இறுதியாகவும் உறுதியாகவும் சொல்கிறேன்.
இதுக்கப்புறம்
மக்களை பொறுத்த வரைக்கும் விலை ஏறிடுச்சு, இன்றைக்கி 1 லட்சம் வந்துருச்சு, 12,000 ரூபா கிராம் வந்துருச்சு அப்படின்னு தோண்டு போகாதீங்க. இன்றைக்கி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் நம்ம இந்தியா இருக்குன்னா அதுக்கு எல்லாமே காரணம் நீங்கள் தான். ஒவ்வொருத்தருடைய சுய முன்னேற்றமும் சேமிப்பும் தான் இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்குது. நம்ம இன்னமும் கீழே போகாமல் இன்னும் அடுத்த ஒரு 10 வருஷத்தில் நாம் நம்மளுடைய உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருடைய பொருளாதாரமும் நல்லா இருக்கணும்னா தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
உங்களுடைய பெரும்பகுதியான இன்வெஸ்ட்மெண்ட் தங்கத்தில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அடுத்த 10-20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய ரோல் ப்ளே பண்ணும் கோல்டு. அதனால் இதை வந்து கோரிக்கை இல்லை அன்பான கட்டளை அப்படி எது வேணால் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா சார்.
ஆனால் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Lakshmi Ceramics நம்ம ஷாப், அனைத்திலும் top.
Celebrate your Deepavali holidays with Grand Royal Tours.